வணக்கம் tamil viewers. Juices அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னாக்க நிறைய பேர் வந்து வெஜிடபிள் ஜூசஸ்லாம் வந்து ப்ரிஃபர் பண்றது இல்ல. ரொம்ப ஹெல்த் கான்சியஸா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்க சுவை முக்கியம் இல்ல, நமக்கு வந்து ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி காய்கறிகள்லேருந்து எடுக்கக்கூடிய சாறை வந்து அவங்க வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணக்கூடியது இந்த ஃப்ரூட் ஜூசஸ், அதாவது பழசாறை தான் வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. இது வந்து சுவையாகவும் இருக்கு, அதே நேரத்துல ஆரோக்கியமானதாகவும் இருக்கு அப்படிங்கிறதுனால இது எந்த விதத்துலயும் வந்து வெஜிடபிள் ஜூஸோட வந்து குறைவு கிடையாது ஆரோக்கியம் கொடுக்கறதுல. நம்ம வந்து பார்க்கும்போது இந்த ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய பழசாறுகள்லயே ராணி அப்படின்னு சொல்லணும்னா அவங்க வந்து மாதுளம் பழசாறை வந்து சொல்லலாம். இந்த மாதுளம் பழத்துடைய நிறத்துக்கும் நம்முடைய ரத்தத்துக்கும் வந்து அதிகப்படியான சம்பந்தம் இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த மாதுளம் பழம் வந்து நம்ம வந்து சாறு எடுத்து நம்ம வந்து தொடர்ந்து பருகும்போது இது வந்து ரத்த உற்பத்திக்கு வந்து உதவியா இருக்கு. அதே நேரத்துல ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணவும் அது ரொம்பவுமே உதவியா இருக்கு. இது பல பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இதையும் தவிர இதுக்கு வந்து பல விதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய சக்திகள் இதுல வந்து இருக்கு. இந்த வீடியோல இதை பத்தி தான் நம்ம வந்து விரிவா பார்க்க போறோம். அதாவது ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொண்ட சில டெஸ்ட்ல அவங்க வந்து கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து பலவிதமான புற்றுநோய்கள், முக்கியமா சொல்லணும்னா ப்ராஸ்டேட் கேன்சர், மார்பக புற்றுநோய், இந்த மாதிரி பலவிதமான புற்றுநோய்களை வந்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த pomegranate ஜூஸ்ல வந்து இருக்கு, அதாவது மாதுளம்பழ சாறுல இருக்கு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த கேன்சர் செல்ஸ் உடைய வளர்ச்சியை ஆரம்பத்திலேயே வந்து முடக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மாதுளம்பழ சாறுல இருக்கு அப்படின்னு வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. இது மட்டும் இல்ல, இப்ப வந்து சுகர் பேஷண்ட்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்க முக்கால்வாசி டாக்டர்ஸ் வந்து சொல்லக்கூடியது பழசாறு வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து இந்த மாதுளம் பழசாறு பாத்தீங்கன்னாக்க சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே உதவியா இருக்கும். இது வந்து டயபெட்டிஸ் டைப் 2 இதனால சஃபர் பண்றவங்களுக்கும் இது ரொம்பவுமே உதவியா இருக்கும். இது வந்து கட்டுக்கொண்டு வர அந்த சுகர் வந்து லெவலை வந்து கட்டுக்கொண்டு வர இது வந்து ரொம்பவே உதவியா இருக்கு. இப்ப வந்து இது இந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த மாதுளம் பழ சாறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பருகும்போது நம்மளுடைய ரத்தம் வந்து வந்து சீரா போய் பாய இது ரொம்பவுமே உதவியா இருக்கு. ரத்த உற்பத்தி முக்கியமா வந்து ரெட் பிளட் செல்ஸ் உடைய உற்பத்திக்கு வந்து இது ரொம்பவே உதவியா இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து இதயத்துக்கு போதிய அளவுக்கு வந்து போய் ரத்தம் சேருது. அதனால இதய சம்பந்தப்பட்ட நோய்கள் பிரச்சனைகள் வராம தடுக்குது. அதே நேரத்துல பிளட் பிரஷர் வந்து கண்ட்ரோல்டா வைக்க இது ரொம்பவுமே உதவியா இருக்கு. இந்த மாதுளம்பழ சாறுல பாத்தீங்கன்னாக்க அதிகப்படியா அயன் சத்து இருக்கு, ஃபோலேட் சத்து, அதே நேரத்துல விட்டமின் கே சத்தும் இருக்கு. இந்த அயன் சத்து வந்து நமக்கு வந்து அனீமியா, அதாவது ரத்த சோகை ஏற்படாம வந்து தடுக்குது. இந்த விட்டமின் கே சத்து வந்து ரத்த உறைவை வந்து தடுக்குது. ஃபோலேட் சத்து வந்து ரெட் பிளட் செல்ஸ் உடைய உற்பத்திக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கு. அதிகப்படியான ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பழசாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டாயமா நான் வந்து மாதுளம் பழசாறை வந்து சொல்லலாம். நம்முடைய சருமம் நல்லா பளபளப்பா வசீகரமா இருக்கணும் அப்படின்னாக்கா இது ரொம்பவுமே உதவியா இருக்கும்.
ஏன் பாத்தீங்கன்னா இந்த பழசாறுல விட்டமின் சி கண்டென்ட் போதிய அளவுக்கு இருக்கு. இப்போ சில பேர்லாம் பாத்தீங்கன்னா 40-45 வயசுல கூட ஒரு 20 வயசுக்காரங்க மாதிரி ரொம்பவுமே வந்து வசீகரமா அதே நேரத்துல இளமையா வந்து தோற்றத்தோட இருக்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இதுக்கு காரணம் ஒண்ணு வந்து அவங்களுடைய ஜீன்லயே இருக்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்கலாம். அப்படி நம்மளுடைய ஜீன்ல இந்த மாதிரி ஒரு இளமை தோற்றம் இருக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னாக்க நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், அதாவது நம்முடைய வாழ்க்கை முறையை வந்து மாத்திக்கிறது மூலமாகவும் நம்முடைய உணவு கட்டுப்பாடு மூலமாகவும் கட்டாயமா நம்மளால இளமை தோற்றத்தோட வசீகரமான ஒரு தோற்றத்தோட இருக்க முடியும்ன்றதுல சந்தேகமே இல்லை. இது வந்து சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமையும் தடுக்குது, தொற்றுகள் வராமையும் இது வந்து தடுக்குது அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. இதே நேரத்துல இந்த மாதுளப்பழ சாறு வந்து நம்ம தொடர்ந்து பருகும்போது நமக்கு அதிகப்படியான ஆரோக்கியத்தை வந்து இது கொடுக்குது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. நம்ம வந்து பல காலம் நல்ல ஒரு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.